Brother நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருக்கேன். கிறிஸ்மஸ் வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
சிறப்பாக போயிட்டு இருக்குது.
சிறப்பாக போய்கிட்டு இருக்கா? என் வாழ்க்கையில் நடந்ததை கேட்டால் சிரியா சிரிச்சிருவீங்க.
என்னாச்சு?
கிறிஸ்மஸ் வருதுன்னு எங்கள் வீட்டில் போய் கேக்குக்கு ஆர்டர் கொடுறா, கிறிஸ்மஸுக்கு எல்லாம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி நானும் பேக்கரி வரைக்கும் போயிட்டேன்.
ம் ம் கே பேக்கரி மூட்டிட்டாங்களா?
பேக்கரி மூடிட்டு தானே இன்னொரு பேக்கரிக்கு போயிருக்க போகிறேன்.
இப்போ என்னதான் பிரச்சனை?
அங்கே வரும்போது ஒரு கிறிஸ்தவர் வந்தார்.
சரி,
என்ன பண்ண வந்தீங்க வந்திருக்கீங்க, கேக்கு வாங்க வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாம் பிரதர் அப்படின்னு சொல்லி.
அவருக்கு ஒரு கேக்கை கொடுத்தா சந்தோஷமாக வாங்கிட்டு போக போகிறாரு.
அதுதான் பிரச்சனையே.
என்ன பிரச்சனை?
ஏதோ கிறிஸ்தவ கிறிஸ்மஸ் வந்து கிறிஸ்தவர்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகை இல்லை, இது வேற்று மதத்திலிருந்து வந்த பண்டிகைன்னு சொல்லி கிறிஸ்மஸ் கொண்டாடினீங்க நீங்க பரலோகமே போக மாட்டீங்கன்னு சொல்லி பயங்காட்டிட்டு போயிட்டாரு.
ஆ ஆ ஐயோ.
அப்போ கொடுத்த ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கிறிஸ்மஸ்க்கு கேக்கு வாங்கலாமா வேண்டாமான்னு பெரிய குழப்பத்திலே இருக்கேன்.
ஆ
நீங்க தான் யூடியூப் சேனல்லாம் வச்சு பைபிள் இருக்கிறத போதிக்கீங்களே, உண்மையிலுமே கிறிஸ்மஸ் கே கிறிஸ்மஸும் கொண்டாடலாமா? கிறிஸ்மஸ் அப்படியே கொண்டாடினாலும் புது துணி கேக்கு எடுக்கலாமா? டக்குன்னு ஒரு பைபிள் பைபிள் இருந்து ஒரு ஷார்ட்டா என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே, இதுதான் பிரச்சனையா?
ஆமா பிரதர்.
சரி, இப்போ பைபிளில் கிறிஸ்துமஸ் வந்து கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துலையும் போடலை.
ம் போடலையா? அப்ப அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரா?
ஆமாம், ஆனால் கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாதுன்னு போடலை.
ம் என்னங்க இப்படி போட்டா எப்படியா?
அதாவது
ம்
இந்த கிறிஸ்துமஸை சுற்றி வந்து நிறைய குழப்படிகள் வந்து இன்னைக்கு இருக்குது.
ம் ம்
நம்ம அதை மறுக்க முடியாது. கிறிஸ்துமஸ் கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா?
ம்
கிறிஸ்துமஸ் வந்து கிறிஸ்தவங்க பண்டிகை கிடையாது, அல்லது இயேசு கிறிஸ்து இருபத்தஞ்சாம் தேதி தான் பிறந்தாரா?
ம்
உங்களுக்கு இயேசு கிறிஸ்து இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா?
ம் ம் ம்
பைபிளில் எங்கே இருக்குது, வேற இருக்குதா? இப்படிப்பட்ட கேள்வி எல்லாம் இருக்குது. அப்புறம் சரித்திரத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்ததை தொடக்க காலங்களில் கொண்டாடலை.
ம்
அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் தான் கொண்டாடி இருக்கிறாங்க.
ம்
அப்படி கொண்டாடும் போதும் ஒரே நாளில் கொண்டாடினாங்கன்னு சொல்லி இல்லை, வேறு வேறு காலகட்டங்களில் வேறு வேறு நாட்களில் கொண்டாடி இருக்காங்க.
ம் சரி.
இப்படிலாம் இருக்கிறனால இது பற்றின ஒரு குழப்பம் வந்து எப்போவுமே கிறிஸ்துமஸ் வந்து கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்குது.
ம்
அதில் ஒரு சாரார் வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாகவும் டூ மச்சாகவும் கொண்டாடுற ஆட்களும் இருக்காங்க.
ம் கேரள்ஸ்லாம் வந்து ம்
ஆமாம், இன்னொரு பக்கம் வந்து கிறிஸ்துமஸ்னாலே நம்மளுக்கு ஆகாதுடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமாக தலை வச்சு படுத்துட்டு அதுக்கு நமக்கும் ஒன்றும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ பிரிவுகளும் இருக்குது.
சம்மந்தமே இல்லை ஆ
இந்த மாதிரி ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லேயும் இருக்காங்க.
ஆ சொல்லி ஒரு குரூப்பு.
கொண்டாடியே தீருவோம் அப்படின்னு சொல்லி குடிச்சு கும்மாளம் அடித்து கொண்டாடுற கூட்டமும் இருக்குது.
ஆ
கொண்டாடவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வரைக்கும் இருக்காங்க.
இன்னொரு குரூப். ஆ
இதுக்கு நடுவில் அப்படி அரையும் குறையுமா கொண்டாடியும் கொண்டாடாமலையும் அப்படியும் இருக்காங்க. இப்படியா நிறைய பிரிவுகள் இருக்க தான் செய்யுது.
ம் ம்
இருந்தாலும் இந்த கிறிஸ்துமஸை வந்து கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறை அந்த டிசம்பர் வந்துச்சுனாலும் ஒரே அக்கப்போர் தான்.
ம் அதான பிரதர், டிசம்பர் மாசம் ஆனாலே ஏதோ பார்லிமெண்ட் எலெக்ஷனை விட இவங்க வைக்கிற அந்த டிபேட்டு அப்பாப்பா.
சரி, இப்போ என்ன அப்படின்னா இந்த கிறிஸ்துமஸில் வந்து ஒரு விஷயம் நம்ம வந்து என்ன ஒத்துக்கணும் அப்படின்னா, இருபத்தஞ்சாம் டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி தான் இயேசு கிறிஸ்து பிறந்தாரு அப்படிங்கிறத நமக்கு வந்து நேரடியாக நிரூபிக்கிறதுக்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லை.
ம் சரி, ம்
அது நம்ம ஒத்துக்கணும், அதில் நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
ஆனால் அதனால் வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை வந்து நம்ம கொண்டாடவே கூடாதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடனே அந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் நம்ம போக வேண்டிய அவசியமும் இல்லை.
ம் ம்
ஏன்னா நமக்கு வேதாகமத்தில் வந்து நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் நமக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்துருக்கிறார்.
ம்
நான் முன்னாடியே தொடக்கத்திலே சொன்னேன் இல்லையா, வேதாகமத்தில் வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லியும் இல்லை, கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லியும் இல்லை.
கொண்டாடக்கூடாது ம்
இன்ஃபேக்ட் புதிய ஏற்பாடு அப்படின்னு சொல்லி வரும்போது எந்த ஒரு பண்டிகையுமே எதுவாக எடுத்துக்கிட்டாலும் கொண்டாடுங்க கொண்டாடக்கூடாது அப்படிங்கிற நேரடியான எந்த ஒரு வரைமுறையுமே நமக்கு இல்லை.
ம் ம் ம்
பண்டிகை அப்படின்னு சொல்லி வந்தாலே எல்லாமே பழைய ஏற்பாடு தான்.
ம்
பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் பண்டிகைகளை கொண்டாட சொல்லி அனுமதி கொடுத்திருந்தார்.
ம்
அவர் ஒரு சில பண்டிகைகளையும் சொல்லவும் செஞ்சிருந்தார்.
ம்
வேதாகமத்தில் நம்ம பழைய ஏற்பாட்டில் பார்க்கும்போது அவங்க ஒரு வருடத்திற்கு நான்கு ஐந்து முறை அவங்க பண்டிகைகளை கொண்டாடினாங்க.
ம்
ஆனால் ஒவ்வொரு பண்டிகைக்கு பின்னாடியும் ஒரு அர்த்தம் இருந்தது, ஒரு காரணம் இருந்தது.
ம் சரி.
எதுக்காக அந்த பண்டிகை கொண்டாடுறாங்க? உதாரணத்துக்கு பஸ்கா அப்படிங்கிற ஒரு பண்டிகை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது இயேசு கிறிஸ்து இல்லை, அதாவது எகிப்திலிருந்து இஸ்ரேல் மக்களை கடவுள் காப்பாற்றி கொண்டு வந்த அந்த சம்பவத்தை நினைவு கூர்றதுக்காக நீங்கள் இதை கொண்டாடுங்க, ஒவ்வொரு முறையும் வந்து நீங்கள் இதை வந்து பஸ்கா பண்டிகையை நீங்கள் கொண்டாடணும்.
ம் ம் ஆமாம், பாஸ் ஓவர். ஆ ம் ம் ம்
இப்போ அதில் எப்படி என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆண்டவர் சொல்லியிருந்தார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அடிப்படையான நோக்கம் ஒன்று, அதை அவங்க நினைவு கூறணும்.
ம் ம் ம்
இரண்டாவது, அடுத்த ஜெனரேஷனுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ம்
எதுக்காக இந்த பண்டிகை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி உன் பிள்ளை கேட்பான், அப்பனே அவனுக்கு சொல்லணும்.
ம் ம் எகிப்துல அடிமையாக கிடந்தோம், எங்களை காப்பாற்றி ஆண்டவர் கூட்டு வந்தாரு, அதை நினைவு கூர்ற விதமா இந்த பஸ்கா பண்டிகையை நாங்கள் கொண்டாடுறோம்.
என்ன சொல்லணும் அப்படின்னா, அந்த மாதிரி நாங்கள் எகிப்தில் அடிமை ஆ ஆ
ம்
கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க தங்களோட பிள்ளைங்களுக்கு சொல்லணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பண்டிகையும்.
ம் ம்
அப்போ ஆண்டவர் பண்டிகைகளுக்கு பண்டிகைகளுக்கே எதிரானவரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்டோம்னா இல்லை.
ம் அப்புறம் ஏன் ஏன் அவரும் அப்படி பயன்படுத்திட்டு போனாரு?
அதான், அதாவது என்ன அப்படின்னா, ஒரு சில நேரங்களில்
ம்
ஒரு சில நபர்கள் ரொம்ப முக்கியமாக வந்து அவங்க ஒருவேளை நேரடியாக வந்து கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து விரக்தியில் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க.
ம் ம் ஓ
கிறிஸ்தவத்தை பிடிக்காத பல நபர்கள் கூட இருப்பாங்க.
ம்
இப்படிப்பட்ட பல நபர்களும் கூட என்ன செய்கிறாங்க அப்படின்னா பல விதமான கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க.
ம்
அப்போது ஆளாளுக்கு வந்து நமக்கு ஒரு கிறிஸ்தவத்தில்னு சொல்லி வரும்போது ஒரு கருத்து சுதந்திரம் இருக்குது.
ம்
அதனால ஆளாளுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லும்போது அப்படியே வந்து ஒன்று ஒன்றா வந்து என்ன செஞ்சிருது அப்படின்னா அப்படியே ஒரு ஆரம்பித்து அப்படியே பரவ ஆரம்பிச்சிருது.
ம் ம்
அதனால தான் வந்து இந்த மாதிரி பண்டிகைகள் வந்து கொண்டாடணுமா கொண்டாடக்கூடாதா அப்படிங்கிற இந்த பிரச்சனைகள் வர்றது.
ம்
பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும்போது பண்டிகைகளை வந்து அவங்க கொண்டாடும் போது சந்தோஷமாக தான் கொண்டாட சொல்லியிருக்கிறாரு.
ம் புத்தாடைகளை உடுத்திக்கணும்.
நல்ல நல்ல புத்தாடைகளை உடுத்தி அவங்க வந்து நல்ல சாப்பாடு நல்ல சாப்பாடெல்லாம் சமைச்சு குடும்பமாக இருந்து சந்தோஷமாக.
ம்.
ஸோ ஒரு பண்டிகை அப்படின்னாலே என்ன விஷயம், எல்லாரும் குடும்பமாக வர்றது, வேறு வேறு இடங்கள்ல இருப்பாங்க, அங்கேருந்து ஒரே எல்லா இடத்தும் ஒரு குடும்பமாக வந்து ஒன்றா சேர்ந்து உட்காந்து சந்தோஷமாக அவங்க சேர்ந்து சாப்பிட்டு, இதுதான் பண்டிகை.
ம். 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 ஆமா. ம். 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 ம்.
அந்த நேரத்தில் கடவுளையும் அவங்க நினைவு கூர்ந்து இல்லையா ஆண்டவருக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு அந்த பண்டிகைனாலே இப்படி தான்.
ம். ம். ம்.
ஏன்னா எதுக்காக நம்ம இதை பேசணும் அப்படின்னா, இன்றைக்கி கிறிஸ்தவத்தில் வந்து பண்டிகையை நம்ம கொண்டாடலாம், ஆனாலும் நம்ம வந்து ரொம்ப புத்தாடை உடுத்துறதும் ரொம்ப சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதும் வைக்கிறதுமா அப்படிலாம் நம்ம கொண்டாடக்கூடாது.
ம். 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 ம்.
அது வந்து நம்ம அன்னைக்கு ஒரு நாள் வந்து இயேசு கிறிஸ்து பிறந்தது நம்ம நினைவு கூர்ந்துக்கலாம், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி போகிறவங்களும் இருக்காங்க.
ம். ஆமா.
ஆனால் நம்ம வேதாகமத்தில் நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் வந்து புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நாட்களை நியமித்துக் கொள்ளுகிறவன் ஆண்டவருக்கென்று நியமித்துக் கொள்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான ஒரு பிரின்சிபல் பார்க்குறோம்.
ம். ம். ம்.
அப்போ அதில் ஒரு சில நபர்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு பிறந்த நாளை நினைவு கூறணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு ஒரு விசேஷமான ஒரு நாளை அவங்க குறிச்சுக்கிட்டு அதை அவங்க நினைவு கூர்றாங்க.
ம். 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 ம்.
ஒரு ஆக்ஸ்போர்டில் நடந்த ஒரு ஆராய்ச்சியினுடைய அடிப்படையில் இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தி ஒன்றிலிருந்து ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ள உள்ள காலகட்டத்தில் அவர் பிறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். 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 சரி, இந்த காலகட்டங்கள் ரொம்ப நெருக்கமா இருக்கு. ம்.
ஆமாம், இந்த காலகட்டத்துக்குள்ள அவர் பிறந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்ஸ்போர்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சி ஒன்று சொல்லுது.
சரி. ம். ம். ம்.
அதை கண்டிப்பாக நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் அவசியம்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் ஒரு ஆராய்ச்சி சொல்லுது.
ம். சரி, சரி. ம்.
அப்போ என்ன அப்படின்னா, ஒரு இந்த காலகட்டத்தில் வந்து இந்த இது இருக்கிறதுனால ஒரு சில நபர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நாளை குறித்து இயேசு கிறிஸ்துனுடைய பிறந்த நாளை அவங்க நினைவு கூறுகிறாங்க, இயேசு கிறிஸ்து பிறந்ததை நினைவு கூறுறாங்க.
ம்.
அப்போ அந்த நாட்களில் அந்த பண்டிகைகள் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அதுதான் எதற்காக பண்டிகை கொண்டாடுறோம், முதலாவது நினைவு கூறுதல்.
நினைவு கூறுதல். ரொம்ப
அதில் எது நினைவு கூறுதல் அப்படிங்கும்போது ரொம்ப முக்கியமாக நம்முடைய நம்பிக்கையை அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து நம்ம கடத்துவதற்கான ஒரு வாய்ப்பும் கூட.
ம்.
ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்ம கிறிஸ்தவத்தில் பண்டிகையே கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடும்போது, ஒரு பண்டிகையுமே கூடாது நமக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது எப்படி இருக்கும் ஒரு இது இல்லையா, ஒரு எந்த ஒரு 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 இது ஒரு சந்தோஷமே இல்லாத ஒரு சில நேரங்களில் ஒரு ட்ரையான ஒரு ரிலிஜன் மாதிரியான ஒரு கண்ணோட்டம் கூட வந்துடும்.
ம். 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 ம்.
அப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம பார்க்கும்போது என்ன இது எல்லாரும் வேற வேற விதமான பண்டிகைகள் கொண்டாடத்தான் செய்கிறாங்க, அப்போ கிறிஸ்தவன்னா அப்போ நம்ம பண்டிகையே கொண்டாடக்கூடாதா, அப்போ இப்படி தான் கிறிஸ்தவனா இருக்கும் போல, சும்மா அப்படியே ட்ரையாக அப்படியே ஒரு மாதிரி சோகமாக அப்படியே ஆமாம் அழுதுகிட்டு அப்படியே தான் கிறிஸ்தவ, இதுதான் அப்போ கிறிஸ்தவம் போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் கூட பிள்ளைங்களுக்கு வந்துடும் இல்லையா.
ம். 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 அழுதுகிட்டே இருப்பாங்க. ம். ம். ம்.
அப்போ அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம ஒரு புத்தாடை வாங்கி ஒரு விசேஷமான ஒரு சாப்பாடை செஞ்சு ஒரு ரெண்டு லைட்டெல்லாம் கட்டி அப்படி ஒரு ஸ்பெஷலாக கொண்டாடும்போது அந்த பிள்ளைங்களுடைய மனசில் ஒரு சந்தோஷம்.
ம். ம். கட்டி. ம்.
அப்போ ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்படி தான் வந்து செஞ்சு பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம விசுவாசத்தை
ம். ம். சொல்லி சொல்லி கொடுக்கணுமா? அடுத்த கேள்வி கேட்டுதாங்கல்ல.
ஆமாம் அப்படி கேட்பாங்க.
ம்.
இப்படி சொன்னாதான் இப்படி வந்து நம்ம தப்பாக வந்து இப்போ நம்ம வந்து கிறிஸ்தவத்தை வந்து அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலையா அப்படி இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம அப்படின்னு சொல்லி மாதிரியான சிக்கல்கள் வரும்.
ம். ம். ம்.
ஒரு சில நேரங்களில் சின்ன பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சில விஷயங்களையும் கூட நம்ம சொல்லிக் கொடுக்க தான் வேண்டியது இருக்குது.
ம்.
அப்புறம் வளர வளர அவங்க என்ன செஞ்சுக்குவாங்க, ஆமாம் அவங்களும் கூட பக்குவப்பட்டுக்குவாங்க, அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க.
புரிஞ்சுக்குவாங்க. ம். ம்.
ஆனால் ரொம்ப முக்கியமாக அந்த ட்ரெஸ் கூடவே சேர்த்து அந்த ஒரு ஸ்பெஷலான ஒரு சாப்பாடு கூடயும் அந்த கொண்டாட்டங்கள் கூடவும் சேர்த்து நம்ம அவங்களுக்கு இயேசு கிறிஸ்து பிறந்ததை அவங்களுக்கு சொல்கிறோம்.
ம். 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 இது ஒரு வாய்ப்பா இருக்கு. ம்.
ஆமாம், இது ஒரு வாய்ப்பாக இருக்குது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு சார்ந்த பல விஷயங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் நிறைய பேசப்படுது.
ம்.
ஏன் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு ரொம்ப முக்கியமானது. அதில் ரொம்ப முக்கியமான ரட்சிப்பு அப்படின்னு சொல்லி வரும்போது இயேசு கிறிஸ்துவனுடைய கன்னி பிறப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம்.
அப்போ இந்த பிறப்பை நம்ம கொண்டாடும் போது அது இந்த காலகட்டங்களில் அது மீண்டும் மீண்டுமா பேசப்படுது.
ம்.
இயேசு கிறிஸ்து எப்படி பிறந்தார், வசனங்கள் வாசிக்கிறோம், அதை சின்ன பிள்ளைங்க கேட்குறாங்க.
ம். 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 ம்.
அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க மட்டும் இல்லை, இந்த கிறிஸ்துமஸ் காலகட்டம் அப்படிங்கிறது பல பெரியவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் கூட
கிறிஸ்தவர் கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு ஒரு வந்து ஒரு சாதாரண மனுஷனுக்கு நடக்கிற மாதிரி இல்லாம ஒரு இயற்கை இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல இருக்கு. அதை சொல்றதுக்கு ஓகே.
ஆமாம் அது வந்து நம்ம சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஏன்னா ஒரு பண்டிகை காலகட்டம் அப்படின்னு சொல்லி வரும்போது பொதுவாகவே ஒரு ஒரு திறந்த மனதோட இல்லை எல்லாருமே ஒரு பண்டிகைன்னு ஒரு திறந்த மனதோடு இருக்கிறாங்க, ஒரு காலகட்டம் சூழல் வருது.
ம். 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 ம்.
அப்போ அப்படிப்பட்ட நேரத்தில் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்கிறதுக்கான வாய்ப்புகளும் கூட கிடைக்குது.
ம்.
இந்த மாதிரி இதில் இந்த மாதிரி பண்டிகைகள் கொண்டாடுறது இதில் பலவிதமான நன்மைகளும் இருக்குது.
ம். Okay okay.
அதனால் நம்ம வெறுமனே வந்து கிறிஸ்துமஸ் வந்து கொண்டாடலாம் கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து நம்ம அது ஒரு ரொம்ப தவறான ஒரு இது,
ம். சும்மா பட்டிமன்றம் நடத்திக்கிட்டு இருக்காம.
ஆமாம் அப்படிங்கிறது அந்த மாதிரி இல்லாமல் அது கொண்டாடுறதுனால ஒரு தவறு ஒன்றும் இல்லை, அது ஒரு பெரிய ஒரு பாவமாக வந்து.
ம். ம். கொலக்குத்த மாதிரிலாம் பண்றாங்க.
ஏன்னா இன்னொரு ஒரு மிகப்பெரிய கருத்து ஒன்று இருக்குது, நீங்கள் முதல்ல சொன்னீங்க.
ம். ம். ம்.
அதாவது அதாவது கிறிஸ்தவ வந்து கிறிஸ்துமஸ் பண்டிகை அப்படிங்கிறது ஒரு கிறிஸ்தவ பண்டிகையே கிடையாது
ம். வேற்று மதத்துல இருந்து நம்ம அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க இவங்க.
அப்படிங்கிற ஒரு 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 இது ஒன்று இருக்குது.
ம்.
அதுக்கு காரணம் இல்லாமல் இல்லை.
ம்.
ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய பண்டிகைகள் கொண்டாடப்படுது.
ம். ம்.
அதாவது நம்ம சரித்திரபூர்வமாக பார்த்தாலும் சரி, அல்லது இதில் நம்ம பார்க்கும்போது பல விதமான பண்டிகைகள் நம்ம இந்தியாவிலே நமக்கு தெரியும் இல்லையா, அந்த பண்டிகை காலகட்டம்னாலே வந்து இந்த காலகட்டம் தானே நிறைய பண்டிகைகள் வருது.
ம். ம். ஏ, ஆமா. ஆமா.
அப்போ பல பேர் வந்து என்ன மாதிரி அதை இது பண்ணிடுறாங்கன்னா, அந்த காலகட்டத்தில் வந்து வேறு மதத்தில் இருந்தான பண்டிகை தான் கொண்டாடிட்டு இருந்தாங்க, அதை வந்து வேறு மதத்துக்கு கொண்டாடுறது தான் அப்படியே நைஸாக மாற்றி அதுக்கு கிறிஸ்துமஸ்னு பேர் வச்சுட்டாங்க.
ம். ம். ம்.
இப்போ கிறிஸ்துமஸ் கொண்டாடுறவங்க எல்லாருமே வந்து இயேசு கிறிஸ்துவ வணங்கலை, அந்த பண்டிகைக்கு கொண்டா வேற ஒரு பண்டிகை கொண்டாடுறாங்களா அதைத்தான் வணங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம்.
ம். அதேதான் அதேதான் அவரும் சொன்னாரு. ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
<laughs> ஓகேவா?
ஆ, ஆ.
ரைட். அதாவது இந்த காலகட்டங்களில் நிறைய பண்டிகைகள் கொண்டாடப்பட்டது உண்மைதான்.
ம்.
அதனால் அதை மனசில் வச்சே கூட நம்முடைய திருச்சபை முன்னோர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை உண்டாக்கி இருக்கக்கூடும்.
ம் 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 ம்
இது தப்பா, எல்லாரும் கொண்டாடுறதுனால நம்மளும் கொண்டாடணும்னு சொல்லி ஒன்றை கொண்டு வச்சுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ம் ம் ம்
இதுக்கு ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னா, இங்கே திருநெல்வேலி திருமண்டலத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை வச்சு என்னால் ஒரு பதில் சொல்ல முடியும்.
ம் ம் ம்
இங்கே வந்து மாம்பழச்சங்கம்,
அட ஆமாங்க, நான் கூட பேப்பர்ல படிச்சிருக்கேங்க மாம்பழ சங்கம்.
மாம்பழச்சங்கம் அப்படின்னு சொல்லி ஒன்று நடக்கும்.
ம்
வருடா வருடம் திருநெல்வேலி திருமண்டலத்தில் இந்த மாம்பழச்சங்கம் அப்படிங்கிற ஒன்று நடக்கும்.
ம் ம்
இந்த மாம்பழச்சங்கத்துக்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் இருக்கு.
சரி சொல்லுங்க, கேட்போம் அதையும்.
அதாவது இந்த மாம்பழச்சங்கம், இதுக்கு பேரே வந்து மாம்பழச்சங்கம், ஒரிஜினல் பேர் வந்து மாம்பழச்சங்கம் கிடையாது.
ஆ ம்
இது வந்து ஒரு திருமண்டல அளவில் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டு விழா மாதிரி, ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தக்கூடிய ஒரு பண்டிகை, ஒரு ஸ்தோத்திரம் எல்லாரும் சேர்ந்து நன்றி செலுத்தக்கூடிய ஒரு பண்டிகை.
ம் ம்
இப்போது அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நடத்துவாங்க. அந்த காலகட்டத்தில் மாம்பழம் நல்ல சீசனாக இருக்கிறனால பல பேர் மாம்பழம்லாம் கொண்டு வருவாங்க.
ம் ம்
அதனால அது பேர் மாம்பழ சங்கம்னே ஆகிப்போச்சு. மாம்பழ பண்டிகை, மாம்பழ சங்கம் அதுக்கு பேர்.
சரி. ம்
ஓகேவா? ஆயிடுச்சு. அதாவது அந்த நாட்களில் ஆண்டவரை குறித்து பல்வேறு மக்களுக்கு அறிவிக்கிற சூழ்நிலையில் அன்றைக்கு வந்து என்ன செய்யும், மக்கள் வந்து ஆராதனைக்கு வந்துட்டு இருப்பாங்க.
ம் ம்
இப்போ இந்த மாம்பழ சங்கம் நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வேறொரு ஒரு கோயிலில், ஓகேவா, வேறொரு கோயிலில் ஒரு ஒரு மிகப்பெரிய ரொம்ப பிரபலமான ஒரு இதில் ஒரு பெரிய பண்டிகை கரெக்டாக நடத்துகிறாங்க.
ம் ம்
இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மக்கள் எல்லாரும் வராங்க.
ம்
அப்புறமா திருச்சபை வரக்கூடிய மக்கள் இந்த பண்டிகையை பார்த்தோன்னே அந்த பண்டிகையினால ஈர்க்கப்பட்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்க அந்த பண்டிகைக்கு போயிடுறாங்க.
ம்
அந்த கோயிலுக்கு பண்டிகைக்கு போயிட்டு வர அப்படி போயிட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் அந்த பண்டிகை நடக்கும். அப்படி போயிட்டு வரும்பொழுது பல நபர்களுடைய விசுவாசங்கள் வந்து அந்த நாட்களில் வந்து தோய்ந்து போயிடுது.
ம் சரி.
ஆராதனைக்கு வந்துட்டு இருந்தவங்க வராமல் நிறுத்திடுறாங்க. இந்த மாதிரியான சிக்கல்கள் இருந்துச்சு.
சரி சரி.
அப்போ அந்த நாட்களில் வந்து இருந்த அந்த திருச்சபையில் இருந்த தலைவர் என்ன யோசித்தாங்க அப்படின்னா, ஓகே, நம்ம அதே நாளில் வந்து நாமும் என்ன செய்யலாம், ஒரு கொண்டாட்டத்தை நம்ம நடத்தலாம், ஒரு பண்டிகையை நாம வைக்கலாம்.
ம் ம் ம்
வச்சு எப்படி வந்து அங்கே ஒரு பண்டிகைன்னு சொல்லி வரும்போது ஒரு இனிப்பு கடைகள் இருக்கும்,
ம் தேன் மிட்டாய்கள்.
நான் தேன் மிட்டாய் இருக்கும், பொம்மைகள் இருக்கும், விளையாட்டு இதெல்லாம் அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ ஆ
அந்த மாதிரியெல்லாம் வச்சு நம்மளும் ஒரு பண்டிகையை வைப்போம்.
ம்
அப்போ மக்கள் வந்து இங்கே வரட்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மாம்பழ இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பண்டிகை அது.
சரி. ம்
அப்போது வந்து ஒரு பெரிய ஒரு பிரபலமாக அது நடக்கும். அன்னைக்கு திருநெல்வேலி திருமண்டலம் அப்படிங்கிறது ஒரு பெரிய திருவிழா இருந்துச்சு. எல்லா இடங்கள்ல இருந்து மக்கள் என்ன செய்வாங்க, வண்டியில் பாட்டு வண்டி கட்டி எல்லாரும் வந்து இங்கே வந்து இந்த பண்டிகையில் கலந்து கொண்டுட்டு எல்லாரும் போவாங்க.
ம் ம்
அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த விசுவாசத்தில் ஒரு ஆட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சூழலில் அவங்க விசுவாசத்தை இழந்து விடாமல் இருப்பதற்கு அவங்கள வந்து அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கான ஒரு தீர்வு தீர்வாக அது அமைஞ்சிருந்தது.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி இந்த பண்டிகை காலகட்டமும் கூட ஒரு நம்முடைய முன்னோர்கள் அப்படி யோசித்திருக்கலாம்.
ம்.
ஓகே, பண்டிகை கொண்டாடுறாங்க, எல்லாரும் பண்டிகைகள் கொண்டாடுறாங்க, சரி ஏன் பண்டிகை அவங்க அந்த சூழ்நிலை நம்மளும் அதே காலகட்டத்தில் ஒரு பண்டிகை கொண்டாடுவோமே, என்ன தப்பு, என்ன தப்பா இருப்பது?
ம். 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 என்ன தப்பு? ம். ம்.
ஒரு புது ட்ரெஸ் வாங்கிக்குவாங்க, ஒரு ஒரு பண்டங்கள் ஏதோ செஞ்சு ஏதோ செஞ்சுக்குவாங்க, ஏதோ பண்ணிக்கிறாங்க.
ம். ராட்டினம் கீட்டினம்லாம் வரும். ம்.
ஒரு கிறிஸ்துமஸ் பண்டிகை எல்லா மற்ற பண்டிகையும் இருந்தாங்களோ அது ஒரு கொண்டாடட்டுமே, என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு கூட இந்த ஒரு இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை கொண்டாடுவதற்கான ஒரு இதாக என்ன செஞ்சிருக்கலாம், கொண்டாடி கொண்டாடுவதற்கான ஒரு வாய்ப்பாக, ஆமாம், அதுக்காக இந்த காலகட்டத்தை கூட தெரிந்தெடுத்துருக்கலாம்.
ம். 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 வாய்ப்பா இருந்திருக்கு. ம்.
அப்போது எல்லாருக்கும் கொண்டாடுறதுக்கு ஒன்று இருக்குது, அப்போ எங்களுக்கும் கொண்டாடுறதுக்கு ஒன்று இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட மக்கள் என்ன செஞ்சிருக்கலாம், அவங்களும் வந்து இந்த பண்டிகைகள் வந்து ரொம்ப உற்சாகத்தோட, ஏன்னா பண்டிகைகள் நம்ம சொன்ன மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ம். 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 ம்.
உறவினர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒருவர் ஒருவர் சந்தித்து
ம். ம்.
சாப்பாடு ஸ்பெஷலாக செய்கிறது வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து ஆராதனைக்கு போகிறதும் அது மாதிரியான நல்ல பல விஷயங்கள் இருக்குது.
ம். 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 ம்.
முக்கியமாக எல்லாவற்றுக்கும் மேலாக வந்து கிறிஸ்துவனுடைய பிறப்பையும் பற்றி அதிகமாக பேசுவதற்கும் நமக்குள்ளாக பேசிக்கொள்வதற்கும் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்வதற்குமான நல்ல ஒரு வாய்ப்பாக இது இருக்குது.
ம். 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 ம்.
அதனால் இதை வந்து கண்மூடித்தனமாக வந்து இதெல்லாம் கொண்டாடக்கூடாது, இதை கொண்டாடினா வந்து உங்களுக்கு விசுவாசம் இல்லை, இவங்க வந்து வேறு ஏதோ அந்த மாதிரியான அளவுக்கு நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம். நீங்க கிறிஸ்தவனே இல்ல அப்படிங்காங்க. ம்.
ஆனால் அதே நேரத்தில் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் கண்டிப்பாக கொண்டாடி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம யாரையும் நிர்பந்திக்க முடியாது.
நிர்பந்திக்க முடியாது.
அது ஆண்டவர் வந்து ஒரு என்ன செய்கிறார், ஆண்டவர் ஒரு சுதந்திரம் கொடுத்திருக்கிறார், நாட்களை நியமித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சுதந்திரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு.
ம். ம்.
அப்போது நான் கிறிஸ்துமஸ் மட்டும் இல்லை, ஒருவேளை ஒரு திருச்சபையில் இன்னும் நாலு பண்டிகை கூட நான் நியமித்துக் கொள்ளலாம், தப்பு ஒன்றும் இல்லை இல்லையா?
ம். ம். ம்.
அந்த எதர் என்ன செய்கிறோம், ஆமாம் என்ன செய்கிறோம், அதை எதற்காக செய்கிறோம், ஒரு சரியான நோக்கத்தோடு அதை செய்கிறோமா, அதுதான் ரொம்ப முக்கியமானது.
எதற்காக செய்றோம்? ம். ம். ம்.
கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுறேன் அப்படிங்கிற பேரில் மற்றவங்க பண்டிகை கொண்டாடுற மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு தண்ணி அடிச்சிட்டு ஆட்டம் போடுறது, அதுதான் பண்டிகை கொண்டாட்டம் அப்படிங்கிற அடிக்கிறதும், ஆமாம் மற்றவங்களுக்கு தொந்தரவு பண்ணுறதும், அல்லது ஒரு சில நேரங்களில் வந்து நான் இன்றைக்கு ஒரு சில இடங்களில் இப்போ சில வீடியோ பார்த்தேன், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பப்பில் டான்ஸ் ஆடுற மாதிரி சினிமா பாட்டெல்லாம் போட்டு கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம்னு சொல்லி கிடந்து ஆடுறது, இதுவெல்லாம் இல்லை.
ட்ரம்ஸ வச்சுட்டு ரப் ரப்னு நைட்டு தூங்க விடாம. ம். ம். போட்டு ஆயிடு. ஆ.
இது வந்து வேதாகமம் இந்த மாதிரி கொண்டாட சொல்லலை. இது வந்து கொண்டாடுறோம் அப்படிங்கிற பேரில் தவறான கண்ணோட்டத்தோடு போகிறது.
ம். ம்.
கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது எல்லாம் குடும்பமாக ஒன்றா சேர்ந்து நல்ல சாப்பாடுகளை செஞ்சு சாப்பிட்டு ஒன்றா சேர்ந்து பகிர்ந்து கொண்டு க ஒன்றா சேர்ந்து கடவுளை ஆராதித்து அது அந்த எந்த எதற்காக கொண்டாடுகிறோமோ அதை பற்றி நம்ம வேத வசனத்திலிருந்து கற்றுக்கொண்டு மற்ற மக்களுக்கும் உதவிகளை செய்து இந்த மாதிரி கொண்டாடும் போது கண்டிப்பாக அதன் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும்.
ம். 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 மகிமைப்படும்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஒருத்தர் கொண்டாட மாட்டேன்னு சொல்லி சொன்னாங்களோ அவங்களையும் நாம வந்து கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது அவங்களுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிற உரிமை.
ம் ரொம்ப
நீங்கள் கொண்டாட வேண்டாம்னா ரொம்ப சந்தோஷங்க, நீங்கள் கொண்டாட வேண்டாம். அப்போ கொண்டாடுறவங்க வந்து கொண்டாடாத அவங்கள பார்த்து என்ன சொல்லக்கூடாது அப்படின்னா அப்படின்னு சொல்லக்கூடாது.
நீ கிறிஸ்தவனே இல்லைன்னு சொல்ல முடியாது.
நீ
கொண்டாடாதவன் கொண்டாடுகிறவனை பார்த்து நீ கொண்டாடினா அவ்வளவுதான் தொலைஞ்சிருவ பாத்துக்க அப்படின்னு யாரையும் நியாயம் தீர்க்க முடியாது.
ஆமாம் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஆமாம், நாம் வந்து ஒருவரை ஒருவர் அன்போட நம்முடைய நம்பிக்கை நம்முடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒருவரை ஒருவர் வந்து நாம் ஏற்றுக்கொண்டுட்டு நம்ம கடந்து போகணுமே தவிர ஒருத்தர் ஒருத்தரை வந்து நாம் கடிச்சு கொதறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம இதில் வந்து ஒரு ஒரு பேலன்ஸ்டான ஒரு கன்க்ளூஷன் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும் நம்ம.
ம் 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 பிரதர், நீங்க சொன்னதே எனக்கு வந்து ரொம்ப ஒரு ரிலீஃபா இருந்துச்சு. இப்போ மொதல் வேலையா ஃபோன் போட்டு ரெண்டு கிலோ பிளாக் ஃபாரஸ்ட் கேக்க புக் பண்ணணும். ஏன்னா இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, இன்னும் ஒன்றரை நாள் தான் இருக்கு. அதனால ரொம்ப சந்தோஷம். நீங்க கிறிஸ்தும கிறிஸ்துமஸை குறிச்சும்
ஆமாம், கேக்கில் கேக்கில் வந்து இங்கே கொண்டு வந்துடணும். கேக்கில் ஒரு போர்ஷன் எங்கே கொடுத்துடணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை விட இந்த கொசுக்கடியிலிருந்து இப்ப எந்திக்கலன்னு வைங்க, நம்ம ரெண்டு பேரும் பாடு திண்டாட்டம் ஆயிரும். அதனால thank you thank you thank you.
Okay, thank you thank you.
வாங்க.